Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. ரெண்டு வகையான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். creamy chicken spread sandwich எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆறு பல்லு பூண்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கணும். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பூண்டு வெங்காயம் ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுறணும். ரெண்டும் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு கப் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. தண்ணியும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறியிருக்கு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் சேர்த்து நல்லா அரைச்சிடணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதை சைடெல்லாம் கட் பண்ணிடணும். சிக்கன் ஸ்ப்ரெட்டை ப்ரெட்டில் அப்ளை பண்ணிக்கணும். சிக்கன் ஸ்ப்ரெட்டை அப்ளை பண்ணிவிட்டு மேலே குக்கும்பர் வச்சுக்கலாம். நான் எதுவுமே வைக்கல. இதே மாதிரி நாலு ப்ரெட் ஸ்லைஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். ப்ரெட்டை லைட்டாக டோஸ்ட் பண்ணி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் எதுவுமே செய்யலை, அப்படியே தான் வைக்கிறேன்.
நாலு ப்ரெட்லேயுமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சென்டரில் கட் பண்ணிக்கணும். Creamy chicken spread sandwich சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி இது. வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் ஜூஸ் வச்சுருக்கேன். அடுத்தது சிக்கன் கப்சா ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கணும். ஒரு பீஸ் பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. அஞ்சு பல்லு பூண்டு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுறணும். சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். சிக்கனை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடணும். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு குடைமிளகாய் சேர்த்துக்கோங்க. எந்த கலர் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடணும். ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி வச்சு கொஞ்ச நேரம் தக்காளிலாம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சிக்கன்லேயே தண்ணி விட்டு வந்திருக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒன் பாட் ரெசிபி தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி அரிசி ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க.
நீங்கள் எந்த ரைஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்கக்கூடாது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். பாஸ்மதி அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கணும். ரைஸை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு வேக விடணும். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஓப்பன் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சிக்கன்லாம் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி வச்சிடணும். லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சிக்கன் கப்சா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட் ரெசிபி இது. ஈஸியாக செஞ்சு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். மந்தி ரைஸ் மாதிரி தான் இருக்கும். சைடிஷாக தயிர் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சல்சா வச்சு சாப்பிட்லாம். சல்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும். வதக்கி விடணும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கணும்.
பாதி குடைமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கிடணும். க்ளோஸ் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா வதங்கிருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ் எம்டியாக தான் வரும் சாப்பிட்டுட்டு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.